அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, இன்றைக்கி நம்ம நொய்யரிசி போட்டு உப்புமா மாதிரி செய்கிறது பார்க்கலாம். பச்சரிசி நொய்யரிசி இருக்கு இல்லையா, அது போட்டாச்சு. கடுகு எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. 4 உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், 4 பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் செவக்கட்டும். இது கூடவே பச்சை மிளகா, அதுவும் நல்லா செவக்கணும். ஏன்னா இது காரம் மிளகாத்தூள்லாம் கிடையாது, வெறும் பச்சை மிளகா தான். இதில் நல்லா செவந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதோட நம்ம சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும். இது நல்லா செவக்கணும், கொஞ்சம் செவக்கட்டும். போட்டுக்கலாம் பாருங்கள். அதுக்குள்ளே வெங்காயம் போடுறதுக்குள்ளே ஒருத்தவங்க வந்துட்டாங்க, அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே எடுக்கல. இது இப்படி நல்லா செவக்கணும். சும்மா ஒரு மீடியம் சைஸு ஒரு ரெண்டே ரெண்டு வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் தான். இது கொஞ்சம் இன்னும் நல்லா செவக்கணும். முக்கால் பங்கு செவந்தால் தான் நல்லாயிருக்கும், அந்த உப்புமாவுக்கு வாசனையாக இருக்கும். இது ரவை உப்புமா இல்லை, நொய் அரிசி உப்புமா. அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். இவ்வளோ செவந்தாச்சு. இவ்வளோ செவந்த பிறகு இது வந்து வீட்டில் இருந்த ஒரு 2 பீன்ஸு, இது எங்கள் வாசல்லையே இருக்குது, நீட்டு காராமணி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேண்டாம், அதிகமாகிடும்னு. நம்மகிட்ட என்ன காய் இருக்கோ, கேரட் இருந்தாலும் அவரைக்காய் இருந்தாலும் என்ன காய் இருக்கோ அது இந்த நொய்யரிசி உப்புமாவுக்கு சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இதுவும் காயும் கொஞ்சம் வதங்கணும். இதில் கொஞ்சம் நமக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இல்லைன்னாக்கா நமக்கு ஒயிட்டாக வேணும்னு நினச்சாக்கா நம்ம அப்படியே விட்டுடலாம் கூட. உப்பு போட்டாச்சு. தாளிப்பில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தி ஆகும். மஞ்சத்தூள் போட்டாலுமே நல்லாயிருக்கும், இப்படியே இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். க்ரீன் கின்னா ஒயிட்டாக சாப்பாடு அப்படி. ஆனால் இது மிளகாத்தூள்லாம் தேவையில்லை, இந்த காரமே போதும்.
காயும் வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தான். நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அரிசி போட்டேன், உலை வந்துச்சு, அரிசி போட்டேன். ஏன்னா நான் கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு அரிசி போட முடியாது இல்லையா, அதனால் பாருங்கள் உப்பு செக் பண்ணி அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். விசில் வந்த பிறகு பார்க்கலாம். வாங்க, ரெடி ஆகிடுச்சி. சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்புறதுனால போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. நொய்யரிசி இருந்தால் நொய்யரிசி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னாக்கா பச்சரிசி இருக்குது இல்லையா, ரேஷன் அரிசி, அதில் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் அரிசி காய வச்சு கழுவி உடச்சி வச்சுக்கோங்க மிஷினில், நல்லாயிருக்கும். இதுமாரி சமயத்தில் செஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹ் இன்றைக்கி நமக்கு என்னென்னலாம் கொடுக்கணுன்னு இருக்குதோ அதை தான் நமக்கு தருவான். நாம் நினைக்கிறதெல்லாம் நடக்காது, அவன் நாடுறது தான் நடக்கும். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ்.